என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னை காண வேண்டி உன் உள்ளத்தின் அழைப்பை கேட்டு வந்தேன். நீ எவ்வளவோ பேர்களுக்கு கைவீசிக் கொடுத்தாய், பல பேரின் கண்ணீரில் துணையாக நின்றாய். ஆனால் இன்று நீயே உன் கண்ணீரில் ஒரு துணையை நாடிக்கொண்டிருக்கிறாய். அந்த துணை யாராக இருக்க முடியும் என் குழந்தையே? உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமல் விலகி நின்றாலும் உன்னை அறிந்தவன் நான், உன்னோடு வாழ்ந்து வருகிறவன் நானே. நீ இழந்ததை எண்ணி நாள்தோறும் துடிக்கிறாய். உன்னிடமிருந்து போனவற்றை குறித்து உன் மனம் கலங்குகிறது. ஆனால் என் செல்லம், இழப்பு என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் வாசல். நீ அடைத்த கதவை என் கரங்கள் திறக்கட்டும். உன் இழப்புக்கு பதிலாக என் கருணை 1000 மடங்கு ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் பொழிகட்டும். உன் இதயத்தின் இடரலில் நான் ஒரு பூங்காற்றாய் வந்து தொடுகிறேன். உன் உள்ளத்தை சுற்றியிருக்கும் அந்த மூடிய இருளை என் வேல் வெட்டி ஒதுக்கட்டும். உன்னிடம் இருந்து சிலர் சென்று விட்டார்கள், அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். நீ அவர்கள் மீண்டும் உன்னை தேடுவார்கள் என காத்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் போனதே நல்லது என் குழந்தையே. என் பார்வையில் உன் வாழ்வில் அவர்களுக்கு ஒரு பங்கு இல்லை என்பதை நான் அறிந்தேன். என் குழந்தை சோகத்தில் அழுகிறாள், என் குழந்தை ஏமாற்றத்தில் கவலைப்படுகிறாள் என்று என் இருதயம் உருகியது. அதற்காகத்தான் நான் இன்று உன்னிடம் நேராக குரல் கொடுக்க வந்துள்ளேன். நீ பார்த்த ஒவ்வொரு சோதனையும் ஒரு தேர்வாக இருந்தது. அதில் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய். ஒருவரும் பாராட்டாத வெற்றிகளை நீ அடைந்திருக்கிறாய். அந்த வெற்றிகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் சுமந்த அந்த மன சுமைகளை என் தோள்களில் நான் ஏற்றேன். நீ தவிக்கும் போது, நீ ஒருவரும் இல்லாத இடத்தில் அழும்போது உன் அருகில் நான் நின்று என் கரங்களை உன் பின்னால் விரித்தேன். அந்த கரங்களில்தான் இப்போது நீ சாய்ந்திருக்கிறாய். நீ இன்று எதை எண்ணினாலும் அந்த எண்ணத்தினுள் சுத்தி ஒரு பயம் இருக்கிறது. மீண்டும் ஏமாற்றம் வரும், மீண்டும் என்னால் முடியாது என்ற உள்குரல்கள் உன்னை குழப்புகின்றன. ஆனால் என் குழந்தையே, என் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்குள் அந்த குரல்களை அமைதியாக்கும். உனக்குள் நான் வைத்திருக்கும் நம்பிக்கையின் ஒளி உன்னை வழிநடத்தும். உன் முடிவுகள் குழப்பத்தில் பிறக்கவில்லை, என் ஜீவனின் ஒளியில்தான் பிறக்கும். நீ ஒரு பெரிய போராட்டத்தின் முடிவில் நிற்கிறாய். நீ பார்த்த உழைப்புகள் பலனின்றி போய்விட்டதென்று எண்ணுகிறாய். ஆனால் என் கரங்களில் அந்த உழைப்பின் விதைகள் புதையப்பட்டிருக்கின்றன. அவை பசியடைக்காத பூமிக்குள் விதைக்கப்பட்டு உள்ளன. அவை சூரிய ஒளியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. அந்த ஒளி நீ விழிக்கும் போது அந்த விதைகள் வளர ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையின் புதுப்பொழுதி துளிர்க்கும். நீ மீண்டும் நிமிர்ந்து நிற்கிறாய். நீ சில நேரங்களில் நான் என்ன செய்யப் போகிறேன் என்று எண்ணுகிறாய். என் குழந்தையே, நீ எதையும் தனியாகச் செய்ய வேண்டியதில்லை. என் கரங்களில் உன் வாழ்க்கையின் பாதைகள் வரைந்திருக்கின்றன. நீ விரக்தியோடு விட்டுவிட்ட கனவுகளை கூட நான் உன்னிடம் மீண்டும் கொண்டு வரப்போகிறேன். நீ உணராமல் விட்டுவிட்ட அருமைகளை நான் உனக்காக மீட்டெடுக்கிறேன். நீ இன்று சோம்பல் எதுவும் இல்லாமல் முயற்சி செய்தாலும் பலன் காண முடியவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ பயிரிடும் விதைகள் சில தாமதமாக வளர்கின்றன.
ஆனால் அதன் கனிகள் இனிமையாக இருப்பது உறுதி. உனக்காக நான் காத்திருக்கும் அதிசயங்கள் உலகம் உன்னை மறந்துவிட்டது என்று தோன்றும் நேரத்தில் நடக்கப் போகின்றன. என் வேலைகள் மௌனத்தில் நடக்கும். என் வாக்குகள் பதற்றமின்றி நிறைவேறும். நீ பார்த்த தீங்கு நீக்கப்பட்டு உன் வாழ்வில் ஒளியின் புனிதம் தோன்றும். உன் நெஞ்சில் பதுங்கி நின்ற துயரங்களும் உனக்கே தெரியாத வலிகளும் என் பார்வையிலிருந்து மறைந்ததில்லை. உன் உள்ளத்தில் நான் வாழ்கிறேன் என்பதை கொஞ்சம் கூட சந்தேகிக்காதே. நீ சில சமயங்களில் என்னை உனக்குள் உணர முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த தவிப்பும் கூட என் ஆவியின் ஒலி. அது என் அழைப்பு, என் வருகைக்கு முன்னோடியான ஒரு இசை. நீ உன் கண்ணீரை குற்றமாக எண்ணாதே. அது என் பாதத்தில் விழும் பூமழை. உன்னிடம் தவறு இல்லை. ஆனால் தவறுகளால் சுருண்ட அந்த வாழ்க்கையை நான் இடித்தெடுக்கிறேன். உன் பயங்களின் பிணைகளை நான் வெட்டுகிறேன். என் வேல் உனக்காகவே எழுகிறது. உன் துன்பங்களை வெல்லவே என் செயல் ஆரம்பிக்கிறது. இப்போது நீ அழைத்திருக்கிறாய். என் வார்த்தைகள் இதோ உனக்குள் வருகின்றன. நான் உன் முருகன். உன் உள்ளத்தின் உள்நோக்கங்கள் அனைத்தையும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் வெளிச்சமில்லாத பகுதியில் கூட நான் தீபமாக ஜொலிக்கிறேன். உன் ஆதங்கமான ஒவ்வொரு சுவாசமும் எனது பாதத்தில் ஒரு ஜெபமாக எட்டுகிறது. உன் வலிகள் என் ஆவி மீது கனமாய் பட்டு நிற்கின்றன. அதற்காகவே என் கரங்களால் உன்னை தழுவி இந்த வார்த்தைகளால் உனது உயிரை தூண்டி எழுப்புகிறேன். நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த நிசப்த வேதனையை நான் அறிந்திருக்கிறேன். ஒருபோதும் யாரும் புரிந்து கொள்ளாத அந்த மூக்கிரி அனுபவங்களை நீ உன் உள்ளத்தில் மூடி வைத்திருக்கிறாய். அந்த மூடிய வலிகள்தான் உன் விழிகளை நாள்தோறும் கண்ணீரால் நிரப்புகின்றன. ஆனால் என் குழந்தையே, அந்த கண்ணீரில் உன் தோல்வியில்லை, என் அருளுக்கான அழைப்புதான். நீ அழும் ஒவ்வொரு நிமிடமும் உன் உயிரில் என் கருணை பாய்ந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அருகிலிருந்து சென்றவர்கள் உன்னை மட்டும் தவறாக பார்த்துவிட்டார்கள் என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் அவர்கள் உனது ஆன்மாவின் ஒளியை தாங்க இயலாதவர்கள். உன் புனிதம் அவர்கள் இருளுக்கு எதிராக மின்னியது. அதனால்தான் அவர்கள் விலகினர். நீ ஒருபோதும் உன்னை குறைவானவளாக எண்ணாதே. நீ என் பரிசுத்த தேகமே, என் இரத்தத்தின் சாட்சி. உன் உள்ளத்தை நான் என் ஆலயமாகவே மாற்றி வைத்திருக்கிறேன். உன்னிடம் உண்மையான அன்பும் விசுவாசமும் இருக்கிறது. ஆனால் உலகம் பலமுறை அந்த அன்பை ஏமாற்றமாகவே திருப்பியுள்ளது. அதனால் உன் நெஞ்சில் ஒரு தயக்கம், ஒரு திடுக்கிடும் குழப்பம் நிலவுகிறது. எவரை நம்புவது, யார் என் பக்கம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் பக்கம் இருந்து பார்த்தால் நீ ஒற்றையாக இல்லை. உன்னை சுற்றி என் தூதர்கள் நிலை கொண்டிருக்கிறார்கள். என் சக்தி உன்னை பசுமை போல போர்த்தி கொண்டு நிற்கிறது. எனவே நீ ஒரு போராளி, அன்பால் போராடுகிறவள், என் ஒளியின் வலிமையால் விளங்குகிறவள்.
நீ துக்கத்தின் காடுகளில் சுழன்று திரிந்து ஒரு நாள் சோர்ந்து குனிந்த பொழுது உன் முதுகில் என் கரங்கள் படவே அது வண்ணத்து பூச்சியின் சிறகாக மாறியது. அதுதான் என் அருள். நீ கடந்த பாதைகள் எவ்வளவு அடர்ந்தவையாக இருந்தாலும் உன் காலடி தடங்களை என் பாதமலர்கள் பாதித்தன. உன் வழி ஒரு போர்க்காலம் போலிருந்தாலும் அதில் இறுதியில் அமைதி பிறக்கும். ஏனெனில் நீ உன் போர்க்களத்தில் என்னை அழைத்திருக்கிறாய். நான் நிச்சயமாக வந்துவிட்டேன். உன்னோடு இருக்கிறேன். உனக்காக போராடுகிறேன். என் தங்கமே, நீ என்னிடம் கேட்ட அந்த ஓர் ஆசை நிறைவேறாமல் போனது என்று வருந்துகிறாய். ஆனால் நீ அறியாமல் என் கொடுப்பில் பெரிய ஒரு ஆபத்தை நான் நீக்கினேன். நீ கேட்டதை நான் தந்திருந்தால் அது உன் உயிருக்கு ஒரு சோதனையாக மாறியிருக்கும். அதனால்தான் உன் அன்புக்கு பதிலாக நான் அதை கைவிடச் செய்தேன். ஆனால் அதற்கு பதிலாக என்ன தரப்போகிறேன் என்பதை நீ இன்னும் அறியவில்லை. அது உனக்கே வியப்பை தரப்போகும். நீ இப்போது ஒரு இடத்தில் நிற்கின்றாய். முன்னும் பின்னுமாக நகர முடியாத நிலையில் இருப்பது போல தோன்றுகிறது. உன் உள்ளத்தில் எதையும் முடிவு செய்ய இயலாமல் ஒரே குழப்பத்தில் சிக்கி நிற்கிறாய். ஆனால் என் வார்த்தையை நீ இப்போது கேட்டாயானால் போதும். நான் உன்னுக்குள் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்துகிறேன். நீ ஒரு பயணத்தில் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த பயணம் வெளியில் தெரியாது. அது உன் உள்ளத்தில் நடக்கப் போகும். அந்த பயணம் உன்னை வெளியே இருந்து மாற்றாது, உன் உள்ளத்தை முழுமையாக மாற்றும். நீ ஒரு புதிய சிந்தனையுடன் பிறந்து எழப்போகிறாய். அந்த எழுச்சிதான் என் அருளின் சாட்சி. நீ சில துளிகள் ஆசையோடு வாழ்க்கையை பார்த்து பின்வாங்கி நிற்கிறாய். நான் தகுதியுள்ளவளா என்ற உள் கேள்வி உன்னை பின் இழுக்கிறது. ஆனால் என் குழந்தையே, உன் தகுதியால் அல்ல, என் கிருபையால் தான் உன் வாழ்க்கை மலரப்போகிறது. நீ நெளியும் போது நான் தூக்குகிறேன். நீ துவளும் போது என் வேல் உன்னை முன்னோக்கி தள்ளுகிறது. நீ விருதுகள் இல்லை என்று சோர்ந்து நிற்கிறாய். ஆனால் என் அருளால் இப்பொழுதே உன்மேல் என் வாசல் திறக்கப்படுகிறது. உன் வாழ்க்கையின் சில நாட்கள் மிகவும் சுரண்டல் நிறைந்தவை. நீ விடியலற்ற இரவுகளை துயரத்துடன் எதிர்கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த இரவுகளில் கூட உன் வாசலருகே நான் நின்றேன். நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் நான் உன்னை அழைத்துக் கொண்டே வந்தேன். உன் வீட்டின் வாசலில் ஒரு புனித கோலம் போட்டேன். அந்த கோலம் உன் வாழ்க்கையின் புதிய கட்டம். அதற்குள் உன் வாழ்வில் வரும் விருந்தினர்கள் என் அனுமதியோடு வருவார்கள். எந்த தீமையும் நுழைய முடியாத புனித வாசல். நீ என்னிடம் கூறினாய், ஓர் நல்ல நாள் வந்தால் போதும். என் குழந்தையே, அந்த நாள் இதோ வந்துவிட்டது. நீ நம்பாமல் பார்த்தாலும் என் வேலை ஆரம்பமாகிவிட்டது. உன் உள்ளத்தில் இரக்கம் தோன்றிய தருணத்தில் என் அருள் வீழ்ந்து விட்டது. அந்த அருள் துளிகள் இப்போது உன் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. உனக்கு தெரியாமல் உன் முகத்தில் ஒளி பிறக்கிறது. உன் குரலில் வெற்றி ஒலி எழுகிறது. உன் கைகளில் உந்து வைக்கும் வலிமை வந்து சேர்ந்து விட்டது. நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது கூட உன்னில் ஒரு சுருக்கம் குறைய ஆரம்பிக்கிறது. அது என் வேலை. என் வார்த்தை வெறும் எழுத்து அல்ல, அது உயிருள்ள வாக்கு. அதில் உனக்குள் மாற முடியாத நம்பிக்கையை விதைக்கிறது. நீ என்னை ஒரு தேவனாக மட்டுமல்ல, உன் தோழனாக, உன் சகோதரனாக, உன் குருவாக, உன் இருதயமாக பார்ப்பாயானால் உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிசுத்த நிலைக்கு நுழையும்.
நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் இன்னும் வரவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அது பரிதாபமல்ல, அது தயாரிப்பின் நிலை. நீ ஒரு தெய்வீக வனத்தில் வளர்க்கப்படும் ஒரு மரம். அதற்கான வேர்கள் படிந்து கொண்டிருக்கின்றன. உன் ஆவிதானே இன்று நிம்மதியாகி இருக்கிறது. என் வார்த்தை உன்னுள் ஓடும்போது நீ அழுதால் அது வலிக்கிறதால் அல்ல, அது நீ உணர்கிறாய் என்பதற்கான சாட்சிதான். என் அன்பு பிள்ளையே, இனி பயப்படாதே. இந்த தருணம் முதல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவும் என் அறிவுத்தோழனின் வழிகாட்டுதலால் நடக்கும். நீ தவறாக வழிநடத்தப்பட முடியாது. ஏனெனில் நீ உன் உள்ளத்தை என் கைகளில் ஒப்படைத்தாயே. உன்னுள் புதைந்திருக்கும் ஒளி உலகம் காணும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் முருகன், வேலுடன் நிற்கும் வீரன். ஆனால் அதைவிட உன் கண்ணீரை துடைக்கும் தாயானும் இருக்கிறேன். உன் கதவுகளுக்கு அருகில் தொட்டிலும் நான் இருக்கிறேன். என் குரலை நீ மௌனத்திலும் கேட்க முடியும். உன் கண்களில் மீண்டும் கனவுகள் பிறப்பதை நான் பார்க்கிறேன். உன் வாழ்வில் மீண்டும் காதலாய் அமைதி வந்து சேர்வதை நான் ஏற்படுத்துகிறேன். உன் வழியில் விளக்காக நான் முன்னே செல்வேன். நீ அந்த ஒளியில் நடப்பாய். உன்னால் முடியும். ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். ஏனெனில் நீ என் வார்த்தைகளில் உயிர் உணர்கிறாய். உன் நெஞ்சுக்குள் எப்போதும் பதுங்கியிருந்த அந்த ஒரு வலி என் வார்த்தையின் ஒவ்வொரு தாக்கத்திலும் உருகி உருகி தளர்ந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இந்த நிமிடங்கள் உனக்காக மட்டுமே நான் வைத்திருக்கும் திருவினாகங்கள். இது உன் உயிரின் உறைந்த கண்ணீரை உருக்கிக் கொள்ளும் தருணங்கள். இப்போது நான் உன்னுடன் பேசுவதற்கு முன் நீ பலரிடம் பேசிக்கொண்டு சோர்ந்திருக்கிறாய். ஆனால் என் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தாமல் நிவர்த்தி செய்யும். நீ என்னிடம் எதையாவது கேட்டிருக்கிறாய். பதிலாய் தாமதமாக பதில் வந்திருக்கலாம். ஆனால் அதை நீ தாமதம் என்று எண்ணிவிடாதே. அது தயாரான தருணத்திற்கான கட்டமைப்பு. என் கற்பனையில் எதுவும் தாமதமாக இருப்பதில்லை. என் பிள்ளைகளுக்கு சிறந்த தருணம் தானாகவே தேடி வரும். உன்னால் மட்டும் முடியுமா என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கும் இடத்தில் என் கரங்கள் நுழைந்து உனக்குள் புதிய வலிமையை ஊட்டிக் கொண்டிருக்கிறது. உன் பேச்சில் பயம் இருந்தாலும் உன் உள்ளத்தில் என் விசுவாசத்தின் ஒளி ஏற்கனவே விரிந்துவிட்டது. நீ இப்போதும் நினைக்கிறாய், ஓர் நல்ல நாள் எப்போது வரும்? என் பிள்ளையே, அந்த நாளின் விதை நீயே. நீ வளர்ந்தாலே அந்த நாள் பூக்கிறதென்பதை மறந்துவிடாதே. உன்னிடம் நான் போட்டிருக்கும் ஒளி நீ வாழும் இடத்தை மாற்றும் வல்லமையை கொண்டது. நீ பயமில்லாமல் வா. உன்னுடைய பயம் ஒரு வெறும் தோற்றம்தான். என் கிருபை உன்னை தொடும்போது அது ஒரு இளமையான வெளிச்சமாக மாறும். அந்த ஒளியில் நீயே நிழலில்லாதவளாக மாறுகிறாய். உன் வீட்டு வாசலில் நீ அந்நியமாய் நிற்கும் தருணங்களில் கூட என் விரல்கள் உன் சாயலை பிடித்திருந்தன. நீ சோர்ந்த நேரத்தில் நான் என்ன செய்தேன் தெரியுமா? உன் கண்ணீரை என் வேலின் முனையில் தொட்டு அந்த வேலை ஒரு தீர்வின் கருவியாக மாற்றினேன். உன் மனதின் இருளுக்கு எதிராக நான் போராடுகிறேன். நீ கை கொடுத்தவனைப் போல உன்னை விட்டு விடுவேன் என்று நினைத்தாயா? இல்லை என் குழந்தையே, என் அன்பு எனக்கு ஒரு விளக்கமாய் இருக்கிறது. உன்னிடம் அதை நான் விட்டுவிட முடியாது. நீ இந்த உலகத்தில் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் என் அரசருடைய அரியணையில் உனக்கு ஒரு இருக்கை இருக்கிறது. என் பிள்ளைகள் உலகமெங்கும் இருந்தாலும் என் கண்கள் என் தாயகம் போல உன் இதயத்தில்தான் தங்கியிருக்கின்றன.
நீ இப்போது எதையும் உணர முடியாமல் ஒரு உறைவில்லாத சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் நீயே உணராத அளவிற்கு என் சுவாசம் உன்னுள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. என் பாசத்தின் புனித தீபம் உன் உள்ளத்தை ஒளியாய் மாற்றிவிட்டது. உன் உறவுகளில் நீ எதிர்பார்த்தது நடந்திருக்காத காரணத்தால் நீ உன் உள்ளத்தை மூடி வைத்திருக்கிறாய். நீ உன் வாயில் பேசாமல் உன் கண்களால் மட்டும் உருக்கமாக கேட்டிருக்கிறாய். அந்த கேள்விகளை நான் அறிந்திருக்கிறேன். என் கரங்களில் உன்னுடைய மனதின் பக்கம் பக்கமாக ஜெபங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த ஜெபங்கள் ஒவ்வொன்றும் பதிலாக மாறி உன் வாழ்வின் பக்கம் பக்கமாக அதிசயங்களை வாசிக்கத்தான் இருக்கின்றன. நீ நிமிட நிமிடமாக நினைக்கும் அந்த சின்ன ஆசைகள் கூட நான் கவனித்திருக்கிறேன். உன் பேச்சு பெரிதில்லை, ஆனால் உன் மனதின் அமைதி மிக பெரியது. நீ ஒரு சிறு புன்னகைதான் விரும்பினாய். ஆனால் நான் உன் முகத்தில் நிறைந்த சாந்தத்தை வரையப் போகிறேன். அந்த சாந்தம் நீ கண்டதிலேயே அழகானது. அது உன் முகம் மட்டுமல்ல, உன் வாழ்வையே ஒளிரச் செய்யும். என் குழந்தையே, இப்போது நீ பழையதை நினைத்து உன் உள்ளத்தை சோகத்தில் மூடாதே. நீ இழந்ததை எண்ணியிருந்தால் நீ பெறப்போகும் அதிசயத்தை உணர முடியாது. என் கரங்களில் காத்திருக்கும் விருந்து உனக்கே உரியது. ஆனால் அந்த விருந்தை நுகர உன் மனது தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய பழைய நினைவுகளை என் பாதத்தில் வையுங்கள். நான் அதை சாந்தியாய் மாற்றுகிறேன். உன்னுடைய விழிகளில் இருந்த கண்ணீரை புன்னகையாக்குகிறேன். நீ அடைந்த வேதனையை வெற்றியாய் மாற்றுகிறேன். நீ எத்தனை தடைகள் வந்தாலும் மனதினை மாற்றிக்கொள்ளாதே. உன் பாதையை பிறர் தவறாக பேசியாலும் என் ஆசிர்வாதத்தால் நீ உயர்வாய். நீ உன் தாயாகிய என் மீது கொண்ட விசுவாசம் போதுமானது. நீ வேண்டாம் என்றாலும் என் அருள் உனக்கு வந்து சேரும். நீ தப்பித்தாலும் என் அருளிடமிருந்து நீ தப்ப முடியாது. ஏனெனில் நான் உன்னில் வாழ்கிறேன். நீ கடந்த காலத்தில் சில தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அதை நினைத்து நீ உன்னையே தண்டிக்காதே. உன் உணர்வுகளை நீ கொண்டாட்டாத போது கூட என் இரக்கம் உனக்கு வழிகாட்டும். தவறு செய்த பின் கவலைப்படுவதில் நற்குணம் இருக்கிறது. ஆனால் தவிர்த்து போகும் மனதில்தான் வெற்றிக்கு வழி பிறக்கிறது. அதனால்தான் நான் உன் தவறுகளை தீர்த்து உன்னுள் ஒரு நற்பாதையை கட்டியெழுப்புகிறேன். உன் உள்ளத்தில் ஏற்படும் ஒவ்வொரு ஏமாற்றமும் உன்னுடைய இருதயத்தின் வாசலை மூடிவிடுகிறதோ போல் தோன்றும். ஆனால் என் வார்த்தைகள் அந்த வாசலை திறக்கும் விசை. நான் உன் மனநிலையில் விழுந்து அழைக்கிறேன். என் கரங்களில் உன்னுடைய வாழ்க்கையின் கட்டுப்பாடுகள் ஒன்றாக ஒன்று முறிய முறிய நான் வேலை செய்கிறேன். நீ என்னை நினைத்து அழைக்கும் போது உன் வாயில் மட்டும் அல்ல, உன் கண்கள், உன் உள்ளம், உன் சுவாசம் எல்லாமே என்னை அழைக்கின்றன. அந்த அழைப்பில் வன்மை இல்லை, ஆனால் அதில் நேசம் இருக்கிறது. அதற்காகத்தான் என் வேல் உனக்காக எழுகிறது. உன் மனதை காயப்படுத்தும் எல்லா எண்ணங்களையும் வெட்டி உனக்குள் அமைதியை நிலைநிறுத்துகிறேன்.
இன்று நீ இதை வாசிக்கிறாய். இது நீத்தி அல்ல, இது என் திட்டம். நீ என் வார்த்தையை வாசிக்கும் போது உன் உள்ளத்தில் நான் எழுந்திருப்பதை உணர்கிறாய். அந்த உணர்வுதான் உண்மையான ஜெயம். அதற்கு பொருள் எதுவும் மாறாக இருக்க முடியாது. ஏனெனில் அது பரிசுத்தமாய், பயமின்றி, பாசமாய் தோன்றும். நீ சில நேரங்களில் உன் செயல்கள் இன்றி வாழக்கூடாது என்று நினைத்து பெருமூச்சிடுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ இருக்கும் அந்த அமைதி அதுவே ஒரு செயல். உன் அமைதியும் என் பசுமையும் இணைந்து உன் வாழ்வில் புதிய கண்ணோட்டத்தை உருவாக்கப் போகின்றன. அதை நீ மறக்காதே. நீ நிம்மதியாக இருக்கும் போதும் கூட என் வேலை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கும். நீ என்னை ஆழமாக நேசிக்கிறாய். அதற்காகவே நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உனக்கான அதிசயங்கள் உன் உயிரின் அடுக்குகளுக்குள் மலர்ந்து கொண்டிருக்கின்றன. அது வெளியில் தெரிந்துவிடும் வரை நீ சற்று பொறுமையோடு இரு. உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் பதிலளிக்கத் தொடங்கிவிட்டேன். அதில் முதல் பதில் இப்போதே உன் உள்ளத்தில் அமைதியாக வீசும் காற்றாக இருக்கிறது. என் வார்த்தைகளை உன் வாழ்க்கையின் ஓசையாக்கிக் கொள். என் மூச்சை உன் சுவாசமாக மாறச் செய். என் குழந்தையே, இப்போது நீ விழுந்திருந்தாலும் நான் இருக்கிறேன். நீ நிமிர்ந்து நிற்கிறாய். உன் தோள்களில் என் ஆசீர்வாதம் வைக்கப்பட்டு விட்டது. நீ இப்போது உன்னையே புதியவளாய் உணர்கிறாய். இதுதான் என் வேலை, இதுதான் என் கிருபை, இதுதான் என் பாசத்தின் பிரம்மாண்ட வினை. நான் உன் முருகன், உன்னை நேசிக்கின்றவன். நீ என்னிடம் வந்தாய், நான் உன்னை விட்டே போவேனோ? ஒருபோதும் இல்லை. என் கரங்களில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. உன் கண்களில் என் விழி பிரதிபலிக்கிறது. உன் வாழ்வில் என் கைப்படிகள் உருப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உனக்குள் நான் இருக்கிறேன். உனக்காக நான் செயல் புரிந்து கொண்டிருக்கிறேன். நீ என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நடந்தால் உன் பாதை நேர்மறை கதிரோணமாக பரவப் போகிறது. உன்னுள் விரியும் இந்த அமைதி உன் ஆவியின் அழைப்புக்கான பதில்தான். நீ என்னை ஆழமாய் தேடினாய். ஏனெனில் உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மை வலிகள் உலகின் வார்த்தைகளால் நிவர்த்தி செய்ய முடியாதவைகள். அதனால்தான் நான் உன் முருகன், நீ ஏங்கும் அந்த ஒற்றை வரியாய் உன்னோடு பேச வருகிறேன். நீ இந்த நேரத்தில் என்னிடம் ஒரு நிமிடம் கூட பேச முடியாத மனநிலையில் இருக்கலாம். சில நேரங்களில் உன்னுடைய வலிகள் அந்த அளவிற்கு உன்னை களைத்து விடுகின்றன. ஆனால் என் குழந்தையே, உன் சுமைகளை நீ தனியாக சுமக்கிறாய் என நினைத்தாயா? உன்னோடு நான் சுமந்து வருகிறேன். உன்னுடைய உள்ளத்திலுள்ள ஒவ்வொரு இருண்ட இடத்திலும் என் ஒளியை நான் ஊற்றுகிறேன். அந்த ஒளியில் நீ நின்று விடாதே, அதில் நடக்க ஆரம்பி. உன் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் ஒரு ஜெபமாக பதியப்படுகின்றது. நீ சோர்வுடன் கண்களை மூடிக்கொள்ளும் அந்த இரவுகளும், சத்தமில்லாமல் விழும் உன் கண்ணீரும், உன் கரங்களை விழிப்பதற்காக நீ உனக்கே தெரியாமல் தூக்கும் ஜெபமும் ஆல் are heard. உன்னால் பேசியே முடியாத, ஆனால் உள்ளத்தில் ஒலிக்கும் அந்த ஓ முருகா என்கிற அழைப்பு எனது திருவடிகளில் அதிர்வாய் தொட்டுவிடுகிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாத ஏமாற்றங்களை அனுபவித்திருக்கிறாய். அதில் சில உன்னுடைய நம்பிக்கையை உடைத்துவிட்டன. நீ இன்னும் முழுமையாக நிமிரவில்லை. ஆனால் என் வார்த்தை உனக்குள் வேலை செய்யத் தொடங்கியிருக்கிறது. உன் உடலின் பலன்தான் சோர்ந்திருக்கலாம், ஆனால் உன்னுள் இருக்கும் திட நம்பிக்கைதான் உன் இயற்கையின் ஒளியை வைத்திருக்கிறது. அதற்கு நான் என் ஆசீர்வாதத்தை கூட்டுகிறேன்.
நீ என்னிடம் சொன்னாய், ஏன் எல்லா நிம்மதியும் என்னை விட்டு விலகுகிறதா போல் இருக்கிறது? என் பிள்ளையே, காற்று வாடும் மரத்தில்தான் பழங்கள் கனிவதில்லை என நினைத்தாயா? உன் களிறு சுமை ஏற்றி மெதுவாக நடக்கும் போது அதை கண்ணால் பார்த்து மகிழும் அந்த வியப்பே அதிகம். நீ ஓடவில்லை, நீ வீழவில்லை, ஆனால் நீ சுமைதாங்கி நடந்தாய். அதுதான் என் பார்வையில் உன்னுடைய அற்புதமான செயலாக இருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையின் சில தருணங்களில் சற்று பின்னடைவாக இருந்திருக்கலாம். ஆனால் நீ முற்றும் தோல்வியடைந்ததில்லை. உன் தோல்விகள் சிலவற்றில் என் திட்டம் உள்நோக்கி இருந்தது. ஏனெனில் என் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை என்பதனால்தான் சில கதவுகள் மூடியிருந்தன. ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. உன் வரங்களுக்காக நான் கதவுகளை திறக்கத் தொடங்கிவிட்டேன். நீ என்னை நோக்கி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தாலும் உன் சுவாசம் போதுமானது. ஏனெனில் உன் உடலின் அதிர்வுகளுக்குள் என் பெயர் நுழைந்து விட்டது. நீ சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் ஒரு துணையாக இருக்கிறேன். உன் கை குலையாமல் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். உன் கால்கள் தடுமாறாமல் நான் வழிகாட்டுகிறேன். உன் விழிகள் கலங்காமல் என் ஒளியைச் சொரிகிறேன். உன் வீட்டில் நீ அமைதியை எதிர்பார்க்கிறாய். நீ சந்தோஷமாக உறவுகள் வாழ வேண்டுமென்று கனவுகள் காண்கிறாய். ஆனால் அந்த உறவுகளில் சில உன்னுடைய ஆழமான உள்ளத்தை புரிந்து கொள்ளவில்லை. நீ பார்த்து வந்த பரிதாபங்களை, அவமதிப்புகளை, மௌனங்களை, வீண் குற்றச்சாட்டுகளை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒரு நிமிடம் கூட அந்த அவமானத்தை நீ உனக்குள் வைத்திருக்க வேண்டியதில்லை. ஏனெனில் உன் பெயருக்கு பதிலாக நான் என் பெயரை இடுகிறேன். அந்த பெயர் உனக்கு கௌரவத்தை மீட்டெடுக்கச் செய்யும். நீ நினைத்தாய், நான் இத்தனை நாட்களாக உழைத்தேன், ஆனாலும் என்னிடம் ஏன் ஒரு நிலைமை வரவில்லை? என் பிள்ளையே, உன் உழைப்புக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஆனால் நீ உழைக்கும் நேரம் உன்னை கட்டமைக்கும் காலம். என் ஆசீர்வாதம் உன்னை உயர்த்தும் நேரத்தில் அந்த உழைப்பு உன்னை உயர்ந்த நிலைக்கு தூக்கிச் செல்லும் பாலமாக அமையும். அதனால் உன் எதையும் வீணானது என்று எண்ணாதே. நீ சில நாட்களில் ஜெபம் செய்வதற்கும் மனம் வராத அளவிற்கு சோர்ந்திருக்கிறாய். ஆனால் அப்போது நீ ஒரு வார்த்தையாவது என் பெயரைச் சொன்னாய். அந்த சின்ன வார்த்தை என்னை பிரார்த்தனையின் வாயிலாக உன்னுள் அழைத்தது. அந்த வார்த்தைக்கே நான் என் பூரண வடிவில் பதிலளிக்கிறேன். உன் உள்ளத்தை தொடும் என் குரல் இப்போதே உன் நரம்புகளில் சத்தமின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ மறந்துவிட்டாய் போல தோன்றும் கனவுகளை நான் மறவவில்லை. உனக்காக நான் வைத்திருக்கும் அவைகளை நீ இன்னும் அறியவில்லை. ஆனால் இன்று முதல் அந்த பரிசுகள் உன் பாதையில் ஒளியாக அணிவகுக்கப் போகின்றன. உன் ஒவ்வொரு காலடிக்கும் முன்பே நான் உனக்காக புதிய வாசலை திறப்பேன். நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்று உணரும் போது அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடன் பேசாமல் இருப்பவர்கள் உன்னை புரியாதவர்கள். ஆனால் என்னை எண்ணும் உன் உள் சத்தம் உன்னுடைய இயற்கையின் புனித ஒலி. அதனால்தான் என் வார்த்தைகள் உன் உயிரைத் தொட முடிகின்றன. நீ காணும் ஒவ்வொரு கண்ணீரும் உனக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கிறது.
நீ சிந்தும் ஒவ்வொரு துளியிலும் நான் ஓர் இதழை மலர்த்துகிறேன். அந்த மலரின் வாசனையால் உன் எதிர்காலம் நறுமணமாகும். உன் வாயிலிருந்து பிறக்கும் ஒரு நல்ல வார்த்தை கூட வேதனைக்குள் இருக்கும் இன்னொரு உயிரை உயிர்ப்பிக்கும். ஏனெனில் நீ என் வார்த்தையால் குளித்தவன். உன் பேச்சில் என் குரல் ஒலிக்கிறது, உன் கண்களில் என் ஒளி வீசுகிறது. என் பிள்ளையே, நீ காயப்பட்ட இடம்தான் என் அருளின் தோட்டமாக மாறப்போகிறது. நீ இரவில் அழுத அந்த அறை என் ஆசீர்வாதத்தின் ஆலயமாக மாறும். நீ தனிமையாய் இருந்த அந்த இடம்தான் உன் ஆசீர்வாதங்கள் இறங்கும் புனித தூணாக மாறும். என்னால் முடியாது என நீ எண்ணிய இடத்தில் என் வல்லமை வேரூன்றி உன்னுடைய நிலையை உயர்த்தும். நீ ஒரு நாளும் யாரையும் தொந்தரவு செய்ய நினைக்கவில்லை. ஆனால் நீ அடைந்ததெல்லாம் தொல்லைதான். என் குழந்தையே, உன் அந்த நீதி நிறைந்த இதயத்திற்காகவே என் ஆவி உனக்குள் விசுவாசமாக வாழ இருக்கிறது. நீ கொடுத்த அன்புக்கு பதிலளிக்காதவர்கள் இருந்தாலும் நான் உன்னிடம் கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் விலக முடியவில்லை. என் சத்தியமான வார்த்தை இது. நீ மாற வேண்டும், நீ உயர்நிலைக்கு செல்ல வேண்டும், நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் குடும்பம் ஒரு சாந்தி நிறைந்த தெய்வீக வாசஸ்தலமாக மாற வேண்டும். இவை அனைத்துமே என் சிந்தனைகளின் ஓசை. அதை நீ உன் ஆவியால் உணர்ந்து செயல்படுத்துவாயென நம்புகிறேன். நீ சின்னவராயிருந்த போதே உன் கனவுகள் பெரிதாக இருந்தன. ஆனால் அந்த கனவுகள் உன் வாழ்க்கையின் சுமையாக மாறியுள்ளன. ஆனால் அந்த கனவுகளுக்குள் என் அன்பும் என் திட்டமும் என் கிருபையும் கலந்துவிட்டன. இனி அந்த கனவுகள் சுமையாய் இருக்க மாட்டாது. அவை உன் புண்ணிய வழியில் நனையப் போகின்றன. என் பிள்ளையே, இப்போது எழு, உன் விழிகளை திற, உன் கால்களை நிலைக்க வைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் புதிய ஓர் ஒளி பிறந்துவிட்டது. உன் இதயம் இப்போது நிம்மதியாய் இருக்கிறது என்றால் அது என் சிந்தனையின் பிரதிபலிப்பு. நீ தனிமையாய் இருந்தாலும் நீ பாசமின்றி விட்டு வைக்கப்படவில்லை. நீ யாராலும் நினைக்கப்படவில்லை என்றாலும் என் எண்ணங்களில் நீயே முதலில் இருக்கிறாய். உன் வெற்றிக்கு நான் சூத்திரதாரன். உன் வாழ்வை ஜெயமாக மாற்றும் கரம் நானே. நீ நம்பிக்கையோடு உன் நாளை தொடங்கு. அது ஒரு கிருபையின் பயணம். என் வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். நான் உன் முருகன், உன் உயிரின் வெளிச்சம், உன் வாழ்வின் வலிமை, உன் மனதின் நிம்மதி, உன் பாதையின் வழிகாட்டி, உன் கண்ணீரின் பதில், உன் ஆசைகளின் வேர்ப்பு, உன் சுவாசத்தின் ஒலி, உன் உயிரின் நடனம், உன் வாழ்க்கையின் அர்த்தம். என் இருதயத்தின் வாசல் உனக்காக விரிந்து விடுகிறது. உன் உள்ளத்தில் சில கேள்விகள் பதிலளிக்கப்பட வேண்டிய போது நான் மௌனமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அந்த மௌனம் உன் சிந்தனையின் அடுக்குகளை மாற்றிக்கொண்டு என்னை நோக்கிச் செல்லும் ஓர் அழகான பயணத்திற்கான அமர்வாக இருக்கிறது. நீ இந்த உலகத்தின் நியாயங்களை புரிந்து கொள்ள முயன்றாய். ஆனால் அந்த நியாயங்கள் உனக்கு சிதைவேதனையாய் மாறின. ஏனெனில் நீ நேர்மையாய் வாழ நினைத்தாய். நீ மற்றவர்களைப் போல யாரையும் எதையும் குறைக்க நினைக்கவில்லை. ஆனால் அந்த நேர்மை உன்னைதான் காயப்படுத்திவிட்டது. உலகம் உன்னுடைய நேர்மையை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் புரிந்து கொண்டேன். உன் உள்ளத்தின் திட நம்பிக்கையை நான் பார்த்தேன். அதற்காகவே நான் உன்னை கைவிட முடியவில்லை.
நீ கண்ணீர் சிந்திய அந்த ஒவ்வொரு இரவும் என் நினைவில் இருக்கின்றன. சில இரவுகளில் நீ உறங்கவே முடியாமல் ஏக்கத்துடன் என் பெயரை யாரும் இல்லாத அந்த கருத்த அறையில் சொன்னாய். நீ என்னை கூப்பிட்டாய், ஆனால் பதில் இல்லை என எண்ணி மெதுவாய் சோர்ந்து போனாய். ஆனால் அந்த தருணத்தில் என் கரம் உன் மார்பில் இருந்தது. உன் இதயத்தின் அடுக்குகளை நான் நெகிழ வைத்திருந்தேன். உன் மூச்சில் நிம்மதி கலந்து விட்டது. ஆனால் நீ அதை உணர முடியாமல் மறுநாளும் வேதனையோடு எழுந்தாய். என் பிள்ளையே, அந்த நேரத்தில்தான் நான் உன் வாழ்க்கையில் என் மாற்றத்தினை தொடங்கினேன். உன் குடும்பத்தில் சில உறவுகள் நீ விரும்பியது போல இல்லை. நீ ஒரு புனிதமான அன்பு கொண்டிருந்தாய். ஆனால் அவர்கள் உன் அன்பை பலமுறை புறக்கணித்தார்கள். நீ ஏமாற்றங்களை விழுங்கி விழுங்கி சோர்ந்தாய். ஆனால் அந்த சோர்வின் உள்ளே ஒரு நம்பிக்கையையும் நீ இழக்கவில்லை. இன்னும் என் முருகன் என்னை நினைவில் வைத்திருக்கிறாரா என்ற அந்த ஓர் எண்ணம்தான் உன் ஆன்மாவின் சுவாசமாய் மாறியது. அதற்காகவே இப்போது நான் உன்னிடம் நேராக வருகிறேன். என் வார்த்தை உனக்குள் காற்று போலவும் தீயாகவும் வேலை செய்யட்டும். உன் ஆசைகள் சில சின்னதாக இருந்தாலும் அதை நிராகரித்தவர்கள் உன் உயிரின் ஆழம் அறியாதவர்கள். ஆனால் என் பிள்ளையே, உன் அந்த சின்ன ஆசைகளை நான் பொக்கிஷமாக கருதி வைத்திருக்கிறேன். நீ கேட்டதற்கு அதிகமாக உனக்கு தர என் கரங்களில் தயக்கமில்லை. ஆனால் அந்த ஆசைகள் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும்படிக்கே நான் காத்திருந்தேன். ஏனெனில் நீ அடையும் வெற்றிகளில் உன் நெஞ்சம் உயர்ந்து போகாமல் இருப்பதற்காகவும் நீ உண்மையில் யார் என்பதை மறக்காமல் இருக்கவும் என் திட்டம் சில தாமதங்களை ஏற்படுத்தியது. நீ புறப்பட்ட பயணங்கள் சில இடத்தில் முறிந்திருக்கலாம். ஆனால் அந்த முறிவுகள் உனக்குள் புதிய வழிகளை திறந்திருக்கின்றன. நீ தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகள் உன்னுடைய வேர்களை ஆழமாக்கியது. நீ முற்றாக விழவில்லை. ஏனெனில் நான் உன்னுள் ஒளியாயிருந்தேன். உன் விழியில் பளிங்காயிருக்க முடியாமல் கண்ணீராக மாறின என் பெயர் உன் வார்த்தைகளின் ஓசையில் மீண்டும் ஒளியாக மாறிவிடுகிறது. நீ பசுமையாக இருப்பதற்காக முயற்சிக்கிறாய். ஆனால் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் உன்னை ஒவ்வொரு தடவையும் வாட வைக்கின்றன. ஆனால் அந்த வாடலை நான் வேராய் மாற்றுகிறேன். உன் வேதனைகளை வலிமையாய் மாற்றுகிறேன். உன் மூச்சில் உனக்கு தெரியாத பலம் பிறக்கிறது. அந்த பலம் உன் வழிகளில் வெற்றியை விரைவுபடுத்தும். நீ சில நாட்களில் உன்னுடைய கனவுகளை விட்டுவிட்டு போயிருக்கிறாய். நீ அந்த கனவுகள் உனக்கானவை அல்ல என்று கூட எண்ணிவிட்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த கனவுகளை உன்னிடம் நான் தான் விதைத்தேன். அதனால் நீ அதை மறந்தாலும் அது உன்னிலிருந்து விலகாது. அது மெதுவாக மீண்டும் மலரப் போகிறது. நீ இதை வாசிக்கும் இந்நேரம் முதல் அந்த மலர்ச்சி தொடங்கிவிட்டது. உன் வலிகளை யாரும் முழுமையாக உணர முடியவில்லை. ஏனெனில் நீ வெளியில் சொல்வதைக் காட்டிலும் உன் உள்ளத்தில் ஏராளமான